Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சுவையான ஆரோக்கியம் நிறைந்த கேழ்வரகு இனிப்பு பிடி கொழுக்கட்டை தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சாஃப்டாக மெத்து மெத்துன்னு ஒரு நாள் ஆனாலும் கெடாமல் எப்படி இருக்கிறதுன்னு செய்யலாம் வாங்க. வீடியோக்குள்ளே நிறையா டிப்ஸ் சொல்லியிருக்கேன், வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் முதல்ல செய்கிறவங்க கூட சூப்பராக செய்யலாம், அந்தளவுக்கு எளிமையாக இருக்குங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் எந்த கப்பால் அரைக்கிறீங்களோ அதே கப்பால் எல்லா அளவுகளும் அளந்துக்குங்க. நான் ஒரு கப் கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேங்க. கடையில் வாங்கின மாவு தான், வறுக்கல, டைரெக்டாக சேர்த்துருக்கேன். 3/4 கப் அளவுக்கு பொடிச்ச அவல், வெள்ளை அவல் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட எந்த அவல், சிகப்பு அவல் இருந்தாலும் அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. 3/4 கப் அளவுக்கு வெல்லம், 3/4 கப் அளவுக்கு துருவிய தேங்காய், கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. நம்ம ஸ்வீட் செய்கிறதுனால கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணால் தான் அந்த சுவையை வந்து நமக்கு நல்லா எடுத்து கொடுக்கும் சாப்பிட்றப்ப. இப்போ நல்லா கை வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிங்க. தண்ணி எதுவும் சேர்க்காத இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நம்ம சேர்த்துருக்கிற கேழ்வரகு மாவு, அவல், வெல்லம், தேங்காய் துருவல் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிங்க. இல்லைனா வெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா நமக்கு கொழுக்கட்டை வந்து ரொம்ப நேரத்துக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. அதனால தான். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நான் எல்லா பக்கமும் நெய்யை வச்சு பிடிச்சிட்டேன். இந்த மாதிரி பிடிச்சா உடையுது பாருங்கள். இந்த அளவு கரெக்டான பக்குவங்க. இப்போ வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இந்த தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேங்க. ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிடாதீங்க. ஏன்னா வெல்லம் இருக்குது. நம்ம தண்ணி சேர்க்குறப்ப வெல்லமும் இலகி நமக்கு ரொம்ப தண்ணியும் வெல்லமும் சேர்ந்து நல்லா இலகி வருங்க. எனக்கு இது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டிருக்குங்க. இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி உதுத்து விடணுங்க. ரொம்ப கொல கொலன்னு சப்பாத்தி மாவு மாதிரிலாம் பிசையக்கூடாது. கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கணும். புட்டு மாவோட கொஞ்சம் டைட்டாக இருக்கணும். சப்பாத்தி மாவோட கொஞ்சம் பொல பொலப்பாக இருக்கணுங்க. ரொம்ப சப்பாத்தி மாவு மாதிரி ஹார்டாக இருக்கக்கூடாது. மாவு பிசைகிறப்ப நீங்கள் சாஃப்டாக வேணும்னா ரொம்ப இறுக்கி இறுக்கி பிசையக்கூடாது. லைட்டாக பிசைஞ்சோன்னு பூ மாதிரி பிசையணுங்க. இப்போ இதை நம்ம ஒரு துணி போட்டு மேலே நல்லா அமுக்கிட்டு துணி போட்டு ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் ஊற விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் நான் ஊற விட்டேன். ஊற விட்ட பிறகு நல்லா ஊறிடுச்சு. இப்போ எல்லாமே எல்லா இன்க்ரீடியனுக்குள்ளே நல்லா கரெக்டாக சேர்ந்துருக்குங்க. நம்ம எப்பொழுதுமே பிடி கொழுக்கட்டை செய்வோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஷேப்பில் பிடி கொழுக்கட்டை செஞ்சு ஆவியில் வேக வைக்க வேண்டியதாங்க. இப்போ நான் ஒரு இடியாப்ப பிளேட்டில் வெள்ளை துணியை தண்ணியில் நனைச்சிட்டு உதறிட்டு எடுத்து போட்டிருக்கேங்க. இப்போ நம்ம கைக்கு எந்த சைஸ் தேவையோ அந்த சைஸுக்கு வச்சு இந்த மாதிரி நல்லா நீங்கள் அமுக்கி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிடி கொழுக்கட்டை சேஃப் வந்து கிடச்சிருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் உருட்டி கூட வைக்கலாம். இல்லைன்னா அச்சு வச்சுருந்தீங்கன்னா அச்சில் கூட நீங்கள் செய்யலாங்க. அது உங்களை விருப்பங்க. ஆனால் பிடி கொழுக்கட்டை இந்த மாதிரி தான் பிடிக்கணுங்க. நம்மளுடைய 4 விரலுக்குள்ளே மாவு வச்சு கட்டை விரலை தனியாக வச்சுட்டு இந்த மாதிரி அமுக்குனோன்னா நமக்கு கேப்பில் அந்த அச்சு வந்து கரெக்டாக விழுங்க.
ரொம்ப எளிமையாக செய்யலாங்க, ரொம்ப ஈஸியாக செய்யலாம். நம்ம முத முதல்ல செய்கிறவங்க கூட ஈஸியாக செஞ்சிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக எளிமையாக செய்யக்கூடியதுங்க இந்த கேழ்வரகு இனிப்பு பிடி கொழுக்கட்டை. இப்போ நான் எல்லாமே மூடி வச்சிட்டேன். மூடி வச்ச பிறகு அந்த துணிகளை எக்ஸ்ட்ரா இருக்க துணியெல்லாம் மூடிட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கேங்க. தண்ணி நல்லா கொதித்த பிறகு தான் நீங்கள் வந்து கொழுக்கட்டையை உள்ளே வைக்கணும். நல்லா தண்ணி கொதித்து வச்சிங்கன்னா கரெக்டாக 10 நிமிஷம் நீங்கள் வேக வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு சூப்பரான கேழ்வரகு இனிப்பு பிடி கொழுக்கட்டை வந்து தயாராகிடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு சூப்பராக. இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம மூடி வச்ச அந்த துணியெல்லாம் எடுத்துடலாம். தண்ணி எதுவுமே தெளிக்கக்கூடாதுங்க. இப்போ நான் எடுக்கிறேன் பாருங்கள், துணியிலையும் எதுவுமே ஒட்டல பாருங்கள். அடியில் எவ்வளோ அழகாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக எளிமையாக செஞ்சாச்சு பாருங்கள். கேழ்வரகு இனிப்பு பிடி கொழுக்கட்டை இந்த விநாயகர் சதுர்த்திக்கு உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டு சாமி கும்பிடுங்க. நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாங்க. நான் இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணுங்க. இதாங்க சூப்பரான பக்குவம். நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குங்க. இதே மாதிரி ஈஸியாக நீங்களும் உங்கள் வீட்டில் கேழ்வரகு இனிப்பு பிடி கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.